ஹாய் நண்பா நண்பீஸ், கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் பென்ஷனருக்குலாம் ஒரு ஹாப்பியான நியூஸ் வந்திருக்கு. சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஆர்டர் பாஸ் பண்ணாங்க. அதை பேஸ் பண்ணி தமிழ்நாடு கவர்மெண்ட் இப்போ ஆர்டர் பாஸ் பண்ணிக்காங்க. எது விஷயமா கேட்டிங்கன்னா கிராஜுவிட்டி விஷயமா. எல்லாருக்குமே தெரியும், இதுக்கு முன்னாடி சென்ட்ரல் கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா அந்த கிராஜுவிட்டி இன்க்ரீஸ் பண்ணாங்க, பணிக்கொடை இன்க்ரீஸ் பண்ணாங்க. 20 லேக்ஸ்லேருந்து 25 லேக்ஸாக இன்க்ரீஸ் பண்ணாங்க. கிராஜுவிட்டினா என்ன, இது யார் கொடுப்பாங்க, அதெல்லாம் டீட்டெயிலாக அப்புறம் பார்க்கலாம். தமிழக அரசு ஊழியர்களை 2003ஆம் ஆண்டு ஏப்ரல் 1ஆம் தேதிக்கு அப்புறமா யாரெல்லாம் வந்து இந்த கவர்மெண்ட் ஜாப்பில் ஜாயின் பண்ணாங்களோ அவங்களுக்குலாம் வந்து இந்த பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் செயல்படுத்தி வராங்க. அதுக்கு முன்னாடி யாரெல்லாம் இந்த கவர்மெண்ட் ஜாப்பில் ஜாயின் பண்ணாங்களோ அவங்களுக்கு ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கீழே வருவாங்க. இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கீழே வரவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரிட்டையர்மெண்ட் ஆகிறப்போ பணிக்கொடையெல்லாம் கொடுக்குறாங்க. இப்போ வரைக்கும் அது 20 லேக்ஸாக வந்து கொடுக்குறாங்க. ரீசெண்டாக தான் மத்திய அரசு பார்த்தீங்கன்னா 20 லேக்ஸ்லேருந்து 25 லேக்ஸாக இன்க்ரீஸ் பண்ணாங்க. அதை பேஸ் பண்ணி தமிழ்நாடு அரசும் இப்போ இன்க்ரீஸ் பண்ணி ஆர்டர் பாஸ் பண்ணியிருக்காங்க. இது விஷயமா தமிழ்நாடு அரசு வெளியிட்ட ஆர்டரில் என்ன போட்டிருக்குன்னா, தமிழ்நாடு அரசு கடந்த 2017ஆம் ஆண்டு வெளியிட்ட அரசாணையின்படி பார்த்தீங்கன்னா ஓய்வு கால பணிக்கொடையாகட்டும், அந்த இறப்பு பணிக்கொடையாகட்டும், இது வந்து 2016ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி கணக்கிட்டு 10 லேக்ஸ்லேருந்து 20 லேக்ஸாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. மேலும் வந்து அதிகபட்ச பணிக்கொடை தொகையிலிருந்து 25%, அதாவது 20 லேக்ஸுக்கு 5 லேக்ஸ் என்ற அளவில் டிஎன்எஸ் அலவன்ஸ் அளவு பார்த்தீங்கன்னா 50% தாண்டுறப்போ இந்த பணிக்கொடையும் உயர்த்த வேண்டும் அப்படின்னு குறிப்பிட்டாங்க. இதை அடுத்து கடந்த ஜனவரி 1ஆம் தேதி நிலவரப்படி கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் பென்ஷனருக்கு இந்த டிஎன்எஸ் அலவன்ஸ் வந்து 46லேருந்து 50%ஆக இன்க்ரீஸ் ஆச்சு. அதனால் சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன பண்ணாங்கன்னா ஜனவரி 1ஆம் தேதி முதல் கணக்கிடப்பட்டு அந்த 7th pay commission பரிந்துரையின்படி இந்த ஓய்வு கால பணிக்கொடையாகட்டும் இறப்பு கால பணிக்கொடையாகட்டும் 25 லேக்ஸாக இன்க்ரீஸ் பண்ணாங்க. இப்போ இதன் அடிப்படையில் தமிழ்நாடு அரசு பார்த்தீங்கன்னா அந்த பணிக்கொடை உச்சவரம்பு 20 லேக்ஸ்லேருந்து 25 லேக்ஸாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த கிராஜுவிட்டி இன்க்ரீஸ் வந்து கடந்த ஜனவரி 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வந்திருக்கு. இதனால் கடந்த ஜனவரி 1ஆம் தேதி முதல் ஓய்வு பெற்ற கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்லாம் பயன்பெற முடியும். இது விஷயமா கருவூலம் மற்றும் கணக்குத்துறை ஆணையர் தகுந்த உத்தரவுகளை வந்து கருவூலக அதிகாரிகள், சார் கருவூலக அதிகாரிகள், ஓய்வூதிய வழங்கல் அதிகாரிகள் ஓய்வு பெறும் ஊழியருக்கான பணிக்கொடையை கணக்கிட்டு வழங்க வேண்டும்ன்ட்டு தமிழ்நாடு அரசு உத்தரவு போட்டிருக்காங்க. இது எல்லாமே ஓகே தான். இந்த பென்ஷன் ஸ்கீமும் வந்து மாற்றுனாங்கன்னா நல்லாயிருக்கும். அந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீமை வந்து எல்லாருக்கும் கொண்டு வந்தால் அரசு ஊழியர்கள்லாம் நிம்மதியாக வேலை செய்வாங்க. திமுக கொடுத்த தேர்தல் அறிக்கையின்படி 2 வருஷத்துக்குள்ளே இவர் பண்ணுவாரா இல்லையான்னு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த பதிவில் நான் கொடுத்த அப்டேட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பர்களே.